ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 வருட காலங்களாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில், அதாவது பில்டிங் வந்து கட்டி கொடுக்குறக்கூடிய ஒரு ஃபீல்டில் நான் இருக்கேன். ஒரு 19 வயசுலேருந்து நான் இந்த தொழிலை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அனுபவ வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நமக்கு நிறைய பேர் வந்து நம்மள அப்பப்போ நம்ம நேரம் கிடைக்கும் போது தெரியாமல் செய்யக்கூடிய தவறு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய மேஸ்திரியே வந்து இல்லை அங்கே வீட்டுக்காரங்க, அதாவது ஓனர்ஸே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வசதிகளுக்காக சில விஷயங்களை வந்து வாஸ்து குறைபாடாக பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி அப்பப்போ நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது வந்து எங்கள் நண்பரோட அக்கா வீடு, எங்கள் நண்பரோட சிஸ்டரோட வீடு. அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சிட்டாங்க. நான் போகும்போது வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க வீட்டில். நீங்கள் போகும்போது ஒரு எட்டு பாருங்கள் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏதாவது வாஸ்து குறைபாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் போய் டேப்பு இப்பெல்லாம் வச்சு அளந்து பார்க்கல, அளவுகள்லாம் எத்தனை அடி எத்தனைன்றெல்லாம் பார்க்கல. போகும்போதே கண்ணை உறுத்தின விஷயங்கள் அதை வந்து செஞ்சுட்டாங்க, செஞ்சு முடிச்சுட்டாங்க. இப்போ தான் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் நம்ம வேறு ஏதாவது ஒரு இதை இடிங்க அதை மாற்றுங்கன்னு சொன்னால் வந்து அது நல்லா இருக்காது அப்படின்றதுனால அதை இடிக்காமல் செய்யக்கூடிய ஒரு சின்ன சொல்யூஷனை வந்து நம்ம சொன்னோம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு டைரெக்ஷனு. அவங்க இப்படி தான் கட்டியிருந்தாங்க. இது வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. இது உள்ள குறுக்க இருக்க செவரெல்லாம் விட்டுருங்க, அவங்க செஞ்ச தவறுகளை மட்டும் நம்ம சொல்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹால் மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே கிச்சன் வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல கிச்சனு, இங்கே படி போட்டிருந்தாங்க. இந்த இடத்துல படி ஏறி போகிற மாதிரி போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வந்து இப்படி வந்து உள்ளே வர்ற மாதிரியான ஷேப்பில் போட்டு இங்கே வந்து மெயின் நிலை வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ போய் பார்க்கும்போதே வந்து கண்ணை உறுத்தின விஷயம் என்ன, இது வந்து அவங்க அம்மாவுக்கு தனியாக ஒரு வீடு தனியாக வந்து இருக்கட்டும்னு சொல்லி ஒரு ரூம் மாதிரி கட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தோன்னே என்ன தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈசானியம் வந்து கட் ஆயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல எதுவுமே இல்லை. இது வந்து ஈசானிய மூலை, இது வந்து கன்னி மூலை, நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க. இது வாயு, இது அக்னி. இந்த இடத்துல வந்து ஈசானியம் கட் ஆயிடுச்சு, சரிங்களா? அப்போ இப்படி இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது, சரிங்களா? சரி, இதுக்கு என்ன ஆல்ட்ருன்னு சொன்னால், நீங்கள் இப்போதைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தகர செட்டு மாதிரி கூட போட்டுருங்க. இது வரைக்கும் இது எங்கே வரைக்கும் கட்டுறீங்களோ இது மன அடிக்காக வச்சுட்டு இந்த அளவில் இங்கே ஒரு ஹோல் உண்டி நீங்கள் வந்து இந்த இடத்துல தகர ஷீட் மாதிரி போட்டுக்குங்க. அப்படிங்கும்போது ஈசானியம் கட்டாகாமல் இது கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் என்ன தவறு பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படி உள்ளே வராங்க. வந்தது இந்த மெயின் டோர், இது மெயின் டோரு. இதுக்கு நேரம் வந்து இங்கே பெட்ரூமுக்கு ஒரு டோர் விட்டுருந்தாங்க. பொதுவாக வந்து நம்ம இந்த குத்து அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கோடி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நிலைக்கு நேரம் இங்கே நிலை இருக்கலாம். ஒன்று இந்த நிலையை விட அகலமாக இருக்கலாம், இப்படி இருக்கலாம். அதாவது இந்த நிலையிலேருந்து இதை பெருசாக வைக்க போகிறோம்னா இங்கே அவுட்டருக்கு வந்துடணும். இல்லாட்டி இந்த நிலையை விட சின்ன நிலையை வச்சு இதுக்குள்ளே அடங்குற மாதிரி வைக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலையில பாதி பிடிக்கிற மாதிரி, அதாவது இங்கேருந்து ஆஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாதி இப்படி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது குத்தடிக்கிற மாதிரி, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது குத்தடிக்கிற மாதிரி. அப்போ இப்படி அடிக்கலாமான்னா இருக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த சைடில் தெற்கில் ஒரு நிலம் வச்சுருந்தாங்க, அதுவுமே அதே மாதிரி தான். இங்கே ஒரு நிலம் வச்சுருக்காங்க ஈசானிய மூலைக்கு வர்ற மாதிரி. இந்த இடத்துல ஒரு சின்ன ரூம் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போது இவங்க பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டாங்க. இந்த நேரம் போய் நம்ம எதுவும் சொல்லக்கூடாதே, சரி சிம்பிளாக ஏதாவது அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, இந்த டோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நில டோரு, இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்க்ரீன் எப்பயுமே பெர்மனெண்ட்டாக போட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். இங்கே ஒரு ஸ்க்ரீனு, இங்கே ஒரு ஸ்க்ரீனு பெர்மனெண்ட்டாக போட்டுருங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த நிலம் வந்து தெரியாத அளவுக்கு, அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலம் தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் இங்கே போட்டாலும் சரி இங்கே போட்டாலும் சரி ஸ்க்ரீனு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். முடிஞ்ச அளவு அந்த ஸ்க்ரீனை ப்ளூ கலரில் போடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். ப்ளூ அப்படின்றத ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இது சும்மா நம்ம ஆய்வுக்காக எடுத்தது தான். இதை நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்து டாமினேட்டடாக, அதாவது ப்ளூ போர்டோ ப்ளூவில் எழுத்தோ வந்து போட்டு நீல கலரில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நிறுவனங்கள் பெருசு, அதாவது 100% சொல்ல முடியாது, அதிகப்படியாக மெஜாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனங்கள் சோபிக்கிறதுல கஷ்டமாக இருக்குது. அதாவது எனர்ஜியை வந்து அந்த ப்ளூ வந்து ஸ்ப்ரெட் பண்ண மாட்டேங்குது, அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறது அப்படின்றதுனால அந்த எனர்ஜியை குறைக்குது. அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ வந்து நீங்கள் போடும்போது பெரிய ரிஃப்ளெக்ஷன் ஆகாது, பெரிய பிரச்சனைகள் வராது அப்படின்றதுக்காக நம்ம ப்ளூ சொல்கிறோம். அது வந்து ப்ளூ போட்டுக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு எனர்ஜி வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை தடுக்கும், இந்த குத்தடிக்கிறது கூடி அடிக்கிறன்ற விஷயங்களை தடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு சொன்னோம். அதனால் இது மாதிரியான தவறுகள் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னா சும்மா டேப் பிடிச்சா நீங்கள் பார்க்கலாம். இந்த நிலையிலேருந்து எங்கே இருக்குது, இந்த நிலை எங்கே இருக்குது, இதுலேருந்து மாறி வந்துச்சுன்னா பேச்சே கிடையாது. அது இல்லாமல் இந்த நிலை வந்து உச்சத்தில் இருக்குது நீச்சத்தில் இருக்குது அந்த கான்செப்டுக்குள்ளேயே நான் போகல. நிலைக்கு நேரம் நிலம் வந்து இப்படி குத்தடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேறு வழி இல்லாத நேரத்தில் வச்சுட்டாங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா இது மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டு நீங்கள் மறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதை நம்ம வந்து அனுபவ வாசி. நம்ம ஒரு வில்லேஜில் தான் ஒர்க் பண்ணுறோம். வில்லேஜில் நமக்கு தெரிந்த அளவில் வந்து இத்தனோட அனுபவங்களை வச்சு நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு நம்ம வந்து இந்த வாஸ்துக்காக டிப்ஸ் கொடுக்குறோம். உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா எனக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவில் உங்களுக்கு வந்து எளிமையாக அதை இடிக்காத அளவுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியுமான்னு பார்க்குறோம். இன்னொரு ஆய்வில் இன்னொரு வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.